என்னை ஏன் இந்த கூட்டத்துக்கு கூப்பிடல என்று திடீரென எழுந்து ADMK MLA செங்கோட்டையனை பதறவிட்ட நபர். ஆலோசனை கூட்டத்தில் நடந்த கலவரம் நடந்தது என்ன? கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள திருமண மண்டபத்தில் சட்டமன்ற தேர்தல் செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான KA Sengottaiyan தலைமையில் நடைபெற்று வருகிறது. இதில் மேட்டுப்பாளையம் MLA AK Selvaraj, Bhavanisagar MLA Bannari உட்பட பலர் கலந்து கொண்டுள்ளனர். கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே இடையிலிருந்த ஒரு நபர் எழுந்து அந்தியூரை சேர்ந்தவன் நான், என்னை முறையாக அழைக்கவில்லை என குற்றம் சாட்டினார். அதைத் தொடர்ந்து தொண்டர்கள் அனைவரும் அவரை தடுத்து நிறுத்தி அங்கிருந்து மல்லு கட்டி விரட்டி அடித்தனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவியது. இதனால் அந்த நேரத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனும் பதற்றமடைந்தார். இதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கூறும்பொழுது, அந்தியூரில் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் EMR ராஜா அவர்கள்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு நபரை அனுப்பி வைத்துள்ளதாகவும், அந்தியூர் சட்டமன்ற தொகுதி தோற்றத்திற்கு EMR ராஜா தான் காரணம் எனவும் பரபரப்பு குற்றம் சாட்டினார். அதற்கு தகுந்த ஆடியோ சீடி இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த இடத்தில் கேள்வி கேட்ட அந்த நபரை அதிமுக உறுப்பினர்கள் அடித்து விரட்டியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.